வைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். காரணத்தர் கருத்தர் கபாலியார் வாரணத்துரி போர்த்த மணாளனார் ஆரணப் பொருள் அன்பில் ஆலந்துறை நாரணர்க் கரியான் ஒரு நம்பியே. திருநாவுக்கரசர் அருளி செய்த திருக்குறுந்தொகை. அன்பில் ஆலந்துறையில் இருக்கக்கூடிய சாமி எப்பேற்பட்ட மூர்த்தினா காரணத்தர், இந்த உலகத்திற்கே நிமித்த காரணமாக இருக்கக்கூடியவர். கருத்தர், என்னுடைய கருத்தில் இருக்கக்கூடியவர். கபாலியார், பிரம்ம கபாலத்தில் கையில் பிரம்ம கபாலத்தை கையில் கொண்டவர். வாரணத்து உரி போர்த்த மணாளனார், யானையுடைய தோலை போர்த்த போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மணாளனார். ஆரண பொருள் வேதத்துடைய பொருளாக இருக்கக்கூடியவன். நாரணர்க்கு அறியான், மகாவிஷ்ணுவே தேடியும் பார்க்க முடியாத ஜோதி பிளம்பு அறியான் ஒரு நம்பியே. ஒப்பற்ற நம்பி. ஒரு நம்பினா யாருமே சமானம் சொல்ல முடியாத அளவுக்கு தான் மட்டுமே உள்ளவனாக இருக்கக்கூடிய தலை சிறந்த நம்பி. சிறந்தவன் அர்த்தம் நம்பிங்கிற வார்த்தைக்கு. ஒரு நம்பினா ஒப்பற்ற நம்பி அப்படின்னு அர்த்தம். அது அப்பேற்பட்ட சாமி இருக்கக்கூடிய இடம் அன்பில் ஆலந்துறை அப்படின்னு அருளி செய்கிறார்.